நீங்கள் எப்போதாவது இரவு முழுக்க கண் விழித்து, இனி எனக்கு விடியலே வராதா என்று மனம் நொந்து கேட்டதுண்டா? உலகம் மொத்தமும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது உங்கள் மனம் மட்டும் அதிவேகமாக ஓடி ஒரு விதமான நிம்மதியின்மையை உணர்ந்ததுண்டா? ஒரு நிமிடம் அந்த இருள் நம்மை முழுவதுமாக விழுங்கிவிடுமோ, அது நீண்டு கொண்டே போகுமோ என்று கூடத் தோன்றும். ஆனால் கேளுங்கள், ஒவ்வொரு கரும் இருளுக்கும் பிறகு ஒரு புதிய விடியல் வருவது போல உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் துன்பங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. அந்த முடிவை, அந்த நம்பிக்கையைச் சொல்லும் ஒரு அற்புதமான ரகசியம் விடியற்காலையின் மீது சத்தியம் செய்து தொடங்கும் ஒரு புனிதமான அத்தியாயத்தில் மறைந்திருக்கிறது. அதுதான் ஸூரத்துல் ஃபஜ்ர். இன்று நாம் அந்த ரகசியத்தை பிரித்துப் பார்க்கப் போகிறோம். அதை உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கப் போகிறோம். உண்மையைச் சொல்லுங்கள், செல்வம் கொட்டிக் கிடந்தும் ஏதோ ஒரு பாரம் நெஞ்சை கனக்கச் செய்து கொண்டே இருக்கிறதா? வீட்டில் எல்லாமே இருந்தும் காலை எழுந்ததும் உங்கள் கண்கள் கலங்குகிறதா? அல்லது பைக் இல்லை, வேலை இல்லை, கடன்தான் என் வாழ்க்கையின் மிச்சம் என்று விரக்தியில் இருக்கிறீர்களா? ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு நிலைகளும் ஒரே மாதிரியான வலியைத்தான் தருகின்றன. ஒருவனுக்கு காசு குவிகிறது, சொத்து சுகம் பெருகுகிறது, ஆனால் மன நிம்மதி என்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. மற்றொருவனுக்கோ காசே இல்லை. அதனால் சமூக அவமானம், குடும்பத்தில் சண்டை, எதிர்காலம் குறித்த பயம். இரண்டும் வெவ்வேறு வடிவங்களில் வந்தாலும் அடிப்படையில் இவை இறைவன் கொடுக்கும் கடுமையான சோதனைகள்தான். islam இதை மிக எளிமையாகவும் ஆழமாகவும் விளக்குகிறது. இது இரண்டும் இறைவன் நமக்கு வைக்கும் தேர்வுகள். தேர்வு என்றால் சும்மா பாஸ் மார்க் வாங்கிப் போவது அல்ல. நமக்குள் நாம் எப்படி ரியாக்ஷன் காட்டுகிறோம், இந்த சூழ்நிலைகளை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதை பதிவு செய்யும் ஒரு கேமரா போல இந்த வாழ்க்கை. செல்வம் வரும்போது என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தினான், எனக்கு அருள் புரிந்தான் என்று சொல்லி தலை நிமிர்ந்து நன்றியுடன் நடக்கிறோமா? அல்லது அந்தச் செல்வத்தை மட்டுமே நம்பி இறைவனை மறந்து ஆணவத்துடன் திரிகிறோமா? அதேபோல வறுமை வந்தால் என் இறைவன் என்னை அவமானப்படுத்திவிட்டான், என்னை கைவிட்டுவிட்டான் என்று சொல்லி கீழே விழுந்து விரக்தியில் ஊழல்கிறோமா? அல்லது இந்த வறுமையிலும் இறைவனின் கருணையை நம்பி பொறுமையுடன் போராடுகிறோமா? இந்த இரண்டு வாக்கியங்களும் குரானில் நேரடியாகவே வருகின்றன. அல் ஃபஜ்ர் பதினைந்து மற்றும் பதினாறுவது வசனங்களில். இந்த வசனங்களின் ஆழமான பொருளை நாம் புரிந்து கொண்டால் உங்கள் இருள் உங்கள் கைகளில் இல்லை என்பது தெளிவாகப் புரியும். செல்வம் வருவதும் வறுமை வருவதும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் அந்த இருளுக்கு நீங்கள் எப்படி ரியாக்ஷன் காட்டுகிறீர்கள் என்பது மட்டுமே உங்கள் கைகளில் இருக்கிறது. ஸூரத்துல் ஃபஜ்ர் தொடங்கும் விதத்தை பாருங்கள். விடியற்காலையின் மீது சத்தியமாக.
எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஆரம்பம்! ஏன் இறைவன் விடியற்காலையின் மீது சத்தியம் செய்கிறான்? ஏனெனில் விடியற்காலை என்பது வெறும் பகலின் ஆரம்பம் மட்டுமல்ல, அது இரவின் முடிவை, இருளின் நிரந்தரமின்மையை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு நாளும் இயற்கை நமக்கு ஒரு நேரடி நினைவூட்டலை தருகிறது. இருள் என்பது நிரந்தரம் அல்ல, அது நிச்சயம் அகலும். அதே போலத்தான் உங்கள் தலையில் இருக்கும் கடன், உங்கள் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் கவலை, உங்கள் உடலை வாட்டும் நோய், உங்கள் ஒற்றைப் பையனின் எதிர்காலம் குறித்த பயம், இவை எதுவுமே நிரந்தரமல்ல. சூரா அத்துடன் நிற்கவில்லை. அது தொடர்கிறது. பத்து இரவுகள் மீது சத்தியமாக, இரட்டை மற்றும் ஒற்றை எண்கள் மீது சத்தியமாக. இது வெறும் எண்களோ இரவுகளோ அல்ல. இது காலத்தின் சுழற்சியைச் சொல்கிறது. ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் எனக் காலம் ஓடிக்கொண்டே இருக்கும்போது, எண்கள் கூட மாறிக்கொண்டே இருக்கும்போது, உங்கள் சூழ்நிலை மட்டும் ஏன் மாறாது? இந்த வசனங்கள் இறைவனின் படைப்பில் உள்ள ஒழுங்கையும் காலத்தின் மாற்றத்தையும் சுட்டிக்காட்டுகின்றன. காலம் மாறும், சூழ்நிலையும் மாறும் என்ற நம்பிக்கையை விதைக்கின்றன. பிறகு சூரா வரலாற்றின் பக்கங்களை திருப்புகிறது. ஆத், சமூத், பிரவுன் இவர்கள் எல்லாம் செல்வத்திலும் அதிகாரத்திலும் மிதந்தவர்கள். ஆத் கூட்டத்தினர் பெரிய பெரிய சுரங்கங்களை வெட்டி வானுயரக் கட்டிடங்களைக் கட்டி, நாங்கள்தான் இந்த உலகின் பலசாலிகள், எங்களை யாராலும் அசைக்க முடியாது என்று ஆணவமாக பேசினார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை ஒரு பயங்கரமான காற்றால் அடியோடு அழித்து எடுத்தான்.
On bir saniye oldu.
சமூத் கூட்டத்தினர் பாறைகளையே செதுக்கி அதில் கோட்டைகளைக் கட்டி, நாங்கள்தான் நிலைத்தவர்கள், எங்களை வெல்ல ஆளில்லை என்று இருமாப்புடன் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் அவர்களை ஒரு பயங்கரமான அதிர்வால் ஒரே இரவில் அழித்தான். பிரவுன் தன் அசைக்க முடியாத படையுடன் மூசா நபியைத் துரத்தி கடலைக் கடக்க முயன்றான். ஆனால் கடலே அவனை முழுவதுமாக விழுங்கியது. இந்த வரலாற்றுக் கதைகளின் சுருக்கம் என்ன தெரியுமா?
Bir dakika.
செல்வம் உங்கள் கைகளில் இல்லாத போது நீங்கள் இறைவனிடம் திரும்புகிறீர்கள். ஆனால் செல்வம் உங்கள் கைகளில் இருக்கும்போது இறைவன் உங்களிடம் திரும்புகிறான். அது ஒரு சோதனையாக. இந்த இரண்டும் விடியலுக்கு முன் வரும் இடையூறுகள், தடுமாற்றங்கள். இறைவன் உங்களைச் சோதிக்கிறான். இந்த சோதனைகளை நீங்கள் எப்படி பொறுமை காக்கிறீர்கள், எப்படி இறைவனை நம்புகிறீர்கள் என்பதைத்தான் அவன் பார்க்கிறான். இரவு பனிச்சூடாயிருக்கும்போது நீங்கள் படுக்கையில் புரண்டு புரண்டு பாவங்களின் பட்டியலை நினைத்து, இதெல்லாம் ஒரே இரவில் மன்னிக்கப்பட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நினைத்ததுண்டா? அந்த பாரம், அந்த உறுத்தல், தூக்கமில்லா இரவுகள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்குமா என்று உங்கள் மனம் ஏங்கியதுண்டா?
ஒருவேளை நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் பலர் அறியாத ஒரு ரகசியம் இருக்கு. அது இரவு நேரத்துல மறைந்திருக்கு. இன்னிக்கு அந்த திறவுகோல பகிரப் போறேன். இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வழிமுறை. நாம எல்லாரும் மனிதர்கள் இல்லையா? தவறு செய்யறது இயல்பு. சில சமயம் தெரிஞ்சே செய்றோம், சில சமயம் தெரியாமலே மாட்டிக்கிறோம். ஆனால் இந்த தவறுகள் மனசுக்குள்ள ஒரு எடை மாதிரி. அந்த எடை நாளாக நாளாக அதிகமாகி உங்களுக்குள்ளேயே மூச்சு முட்ட வைக்கும். ஒரு கட்டத்துல இந்த பாரம் நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சிலர், நான் நான்கு வருஷமா தொழுகை இல்ல, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நினைச்சு கவலையோடு தூங்கப் போவாங்க. அந்த எண்ணம் அவங்க மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் சிலர், நான் நேற்றுதான் ஒரு பெரிய பிழை பண்ணிட்டேன், இனி என்ன ஃபேஸ் பண்ணி அவரை கேட்கிறது என்று நினைச்சு தூக்கமே வராம கண் விழிப்பாங்க. அந்த குற்ற உணர்வு, விரக்தி, தனிமை, இதுதான் பல பேரோட நிஜம். இந்த உணர்ச்சி உங்களுக்குள்ள பொசுங்கி கிடக்கும்போது நீங்கள் வெளியே சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், நீ மன்னிக்கப்பட முடியாதவன். அந்த சத்தம் பொய். அது வெறும் ஷைத்தானின் ஊசலாட்டம். இன்னிக்கு இரவு அந்த பொய் உடையப் போகுது. நீங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்பட முடியாதவர் இல்லை. அல்லாஹ் மன்னிப்பவன். ஆனால் அந்த மன்னிப்பை எப்படி பெறுவது என்பதுதான் கேள்வி. இரவு நேரம் குரான்ல வக்த்னு சொல்லப்படும். இது அல்லாஹ் அருகில் மிக நெருக்கமான நேரம். பகல் நேரத்துல ஆயிரம் வேலைகள், கவனச் சிதறல்கள். ஆனா இரவு அமைதி, தனிமை, இறைவனோடு பேச ஒரு தனி வாய்ப்பு.